வாங்க, கரெக்டாக 4.95 ரியால். இது எந்த தெருவுலையும் ஒரு ஆள் நடமாட்டம் கூட ஒன்றும் கூட கிடையாது. இங்கே பாருங்க. Subscribe my channel, subscribe. வண்டி ஆடின்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குல்ல, புது மாடலு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவிலேருந்து நான் உங்கள் ReallyBala பேசுகிறேன். நம்ம சேனல் கேச்சு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம காலம்பர ஸ்கூல் டியூட்டி போயிட்டு வந்தாச்சு. ஸ்கூல் டியூட்டி போயிட்டு அப்படியே ரெடியாகி கிளம்பி உட்காந்துருக்கோம். இன்றைக்கி அநேகமாக மத்தியானம் எதுவும் டியூட்டி வராது. அநேகமாக மத்தியானத்துக்கு மேலே தான் டியூட்டி வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ இல்லை, சாரி, அது அப்படியே கண்டினியூ வீடியோ பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அடுத்து எங்கே வந்திருக்குன்னா அல் ஹபீப் ஹாஸ்பிட்டல். இது எங்கே இருக்குன்னா நிறையா பிரான்ச் இருக்குது. இப்போ நான் வந்திருக்க பிரான்ச் வந்து அப்துல்லா ரோடு பிரான்ச்சு, அங்கே தான் வந்திருக்கேன். நம்ம மேடம் வந்து நம்ம அவங்களோட பாப்பா தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படியே நம்மளும் வந்திருக்கோம். பின்னாடி எமர்ஜென்சி சைடில் பார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு உட்காரலான்ட்டு இருக்கோம். வாங்க, முடிச்சுட்டு அப்படியே போவோம். எத்தனை மணிக்கு வராங்க என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, பெல் பட்டன் ஆல்னு கொடுத்துங்க. ஓகே, வாங்க வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். அடுத்து நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா கேரிஃபோர் பக்கத்தில் உள்ள சூப்பர் மார்க்கெட் கேரிஃபோர் போயிட்டு அந்த ஒரு சாக்லேட் பாக்ஸ் வேணுமா, அது ஃபுல்லாக ஒன்னே ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. அப்புறம் பார்த்தா எவ்வளோ வேணும்னு கேட்டால் ஒரு சாக்லேட் பாக்ஸ் ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறாங்க. நம்ம தப்பி தவறி போய் வாங்கிட்டு வந்தோம்னு வச்சுக்கலாம், அதுக்கு போயிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு வருவாங்க, ரிட்டர்ன் பண்ண சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு ஒரு தட்டி ஓடி போயிட்டு வரணும். அதனால தான் இங்கேயே எல்லாமே கேட்டுட்டு போடுறது. ஓகே வாங்க, அந்த கேரிஃபோர் உள்ளே போயிட்டு இந்த பாக்ஸை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதுமான ஆகிடும் நமக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். எப்பா நம்ம வண்டிக்கு பக்கத்தில் ஒரு பார்க்கிங் பண்ணியிருந்தாங்க ஒரு வண்டி, ஆடின்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குல்ல, புது மாடலு, புதுசுன்னு நினைக்கிறேன், வண்டியே புதுசுன்னு நினைக்கிறேன்ப்பா. சூப்பராக இருக்குப்பா. ஏய் அழகா இருக்கு, வர்றேவா, சூப்பராக இருக்கு ஆடி. இவ்வளோ இது பண்ணி சன்ரூஃப் வைக்காம விட்டாங்க. சன்ரூஃப் இல்லை, ஆனால் புதுசு வண்டி புதுசு தான். சூப்பராக இருக்குது எல்லாம். உள்ளே பார்த்தீங்களா டிஸ்பிளேலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அழகா. ஒன்றுமே இல்லைப்பா உள்ளெல்லாம், எல்லாமே ஃபுல்லாக டச் கண்ட்ரோல் தான். செமையாக இருக்குது. A3 Audi A3, நல்லா இருக்குது வண்டி, சூப்பராக இருக்குது. அங்கே வேலை செய்கிறவனுக்கும் தெரியல. நல்ல வேலை ஒருத்தன் வந்து இதோ இருக்குது அப்படின்னு காமிச்சு கொடுத்துட்டான். அந்த பாருங்க, இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது போலக்குங்க, ஃப்ரீசரில் இருக்கிறது போலக்கு, கூலிங் ஐட்டத்தில் இருக்கிறது போலக்கு. அது நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். சாக்லேட் ஐட்டத்துலையும் இதுலேயும் கேக்கு ஐட்டத்துலையும் தேடிக்கிட்டு இருக்கோம். ஓகே வாங்க எடுத்துட்டு கிளம்புவோம். அதே தான் இதோ இருக்கு பாருங்க, 16 ரியால், 17 ரியால் சம்திங், அவ்வளோதான். வாங்க எடுத்துட்டு கிளம்புவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம கேரிஃபோர் போயிட்டு வந்தாச்சு. கேரிஃபோர் போயிட்டு வந்து கொடுத்துட்டு ஜாமான்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு. இனிமேட்டுக்கு அடுத்து என்ன வேலை இருக்குன்னு தெரியல. நம்ம வெயிட் பண்ணிட்டு அப்படியே செல்லு நோண்டிட்டு இருக்கோம் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக டியூட்டி வந்தால் அப்படியே கண்டினியூ பண்ணோம் வீடியோ. ஓகே எந்த தெருவுலையும் ஒரு ஆள் நடமாட்டம் கூட ஒன்றும் கூட கிடையாது. இங்கே பாருங்க, என்ன இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனா சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் படுத்து தூங்கிருப்பாங்க. பாருங்க, ஒரு ஆளு கூட ரோட்டில் கிடையாது. இந்நேரம் எவ்வளோ பேர் நடந்து நடந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. பாருங்க, ஒரு ஆள் நடமாட்டம் கிடையாது. எல்லாம் ஈவினிங் ஆகணும் வெளியில் வரத்துக்கு. அதுவும் இல்லாமல் சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் வெயில் வேற அடிச்சுக்கிட்டா பாருங்க. இந்த தெருவுலையும் அப்படிதான் இருக்கு. ஒன்று ரெண்டு கார் தான் போயிட்டு இருந்துட்டு இருக்கு. நம்ம மேடம் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் உடனே அந்த சிக் பியாஸா அது பாட்டில் அடைச்சிருக்கும்ல, அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க தெரியுமா, அந்த இது ஒயிட்டு சென்னா, அதை போய் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. இந்த பாருங்க, இந்த தெருவுலையும் ஆள் இல்லை. நானும் கிட்டத்தட்ட 5 தெரு உங்களுக்கு காமிச்சிட்டேன், யாருமே இல்லை. சரி வாங்க, அதை போயிட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு அதை போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. வண்டி இங்கே நிப்பாட்ட முடியுமா என்னன்னு தெரியல. சரி வாங்க, நிப்பாட்டி தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. சரி இந்த பக்கம் நிப்பாட்டிப்போம். ஓகே, புது ரோடு போட்டிருக்காங்க, இங்கே நிப்பாட்டிப்போம். ஓகே வாங்க, உள்ளே போய் வாங்க. ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள். தர்பீஸை பாருங்க, இந்த மாதிரி ஒயிட்டாக உள்ளது யாரும் வாங்காதீங்க. இந்த மாதிரி ரெட்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒயிட் கலந்தெல்லாம் வாங்கினீங்கன்னா அந்தளவுக்கு ஸ்வீட் இருக்காது. தட்டி பார்த்து வாங்குங்கப்பா. எங்கே நம்ம பார்த்த சிக் பீஸ் தானே அது பேர், சிக் பிஎஸ். எங்கப்பா அது காணோம்? அந்த ஏரியாவில் தான் இருக்கும். ரைட்டு, கண்டுபிடிச்சிட்டோம். அநேகமாக இந்த ஏரியா எந்த இருக்கு பாருங்க. எஸ், இதே தான். ஆனால் வேறு கம்பெனி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்துப்போம். இது எதுக்குன்னா வந்து சலாட்லேயும் போட்டு சாப்பிடுவாங்க, நார்மலாகவும் சாப்பிடுவாங்க. என்ன ரேட்டு இது? 4 ரூபாயா? 4.95. இது 4.6. ஓகே, பெரிய சைஸாக ஒன்று எடுத்துப்போம். அப்புறம் 10லேருந்து சின்ன சைஸ் ஒன்று வாங்கிட்டு சொல்லிடுவாங்க, அது பெருசாக ஒன்று எடுத்துப்போம். ஓகே, அவ்வளோதான், வாங்க கிளம்புவோம். இதெல்லாம் என்னன்னு தெரியுதா? நம்ம ஊரில் ஊறுகாய் மாரி இங்கே அவக்காடா ஊறுகாய், அந்த இந்த இது எல்லாம் நான் ஒவ்வொன்றும் ஒரு இதாக இருக்கும். இதை பார்த்தீங்களா? இது என்னன்னு தெரியுதா? குக்கும்பர் பிக்கல்ஸு. இதெல்லாம் குக்கும்பர் வந்து அந்த ரொம்ப நாள் அதில் எத்தனை நாள் இது பண்ணி போட்டிருக்காங்க என்னன்னு தெரியல. அதெல்லாம் இல்லை, அரபிக்கில் நிறையா இருக்கிறனால சில வார்த்தைகளும் தெரிய மாட்டேங்குதுப்பா. அது இல்லாமல் இங்கிலீஷில் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது எழுத்துலாம். நம்ம ஊரில் ஊறுகாய் மாதிரி இங்கே ஒரு ஊறுகாய் எல்லாமே. இது என்ன ஊறுகாய்? அது ஹோல் பிளாக் ஆலிவ் ஊறுகாய் பாருங்க. இதில் வந்து பிளாக் ஆலிவ் இருக்குது, அதுமாரி இதேமாதிரி எல்லோ கலர் க்ரீனிஷ் ஆலிவ் இருக்குது, ஆலிவ் ஊறுகாய். ஓகே வாங்க, நம்ம அப்படியே கிளம்புவோம். இது என்னது? ஓட்ஸு. ஏதாச்சும் கூலிங்காக குடிக்கிறத வச்சு எடுக்கலாம் நம்ம. என்ன எடுக்கலாம்? லெமன்னு ரொம்ப கூலிங்காக இருக்கும், லெமன் வேணாம். நமக்கு பிடிச்சது வந்து மேங்கோ மில்க்கு நல்லாயிருக்கும். மேங்கோ மில்க் எடுப்போமா? மேங்கோ லெமன் தான் இருக்குது. மேங்கோ மில்க் எங்கே போச்சு? மேங்கோ மில்க்கு இந்த இருக்குது, அல்மராயில் இருக்குது. மேங்கோ மில்க்கு எவ்வளோதுன்னு தெரியலையே, கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. மேங்கோ மில்க்கு தானே இது? Yes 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 yes, mango flavour milk. ஆமாம், இதில் வந்து நாந்தி கம்பெனியில் எடுத்துரும். நாந்தி கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் அந்த கம்பெனியில் எடுத்தோம். நாடிக்கா நாதி கம்பெனியில் எடுத்துரும். இதோ இருக்கு பாருங்க, நாதிக். Okay, mango fresh milk. Yes, இது சின்னது ஒன்று எடுத்துரும், இது போதும் நமக்கு. ஏன்னா பட்ஜெட்டு வந்து இந்த வாட்டி கொஞ்சம் ரொம்ப சிக்கனம் பண்ணணும் நம்ம. இல்லைன்னு வச்சிங்களேன் காசு செலவு பண்ணிட்டு லாஸ்ட் நேரத்தில் தவிக்க வேண்டியது இருக்கும். இதெல்லாம் நல்ல ஆஃபர் போடுவான்ப்பா. இந்த மாதிரி சின்ன சின்ன கடையில் எடுக்காமல் பெரிய பெரிய கடையில் எடுத்துங்க. இந்த மாதிரி ஜூஸ்லாம் 5 ரியால் தான் போடுவாங்க, நல்லா ஆஃபர் வரும் இதெல்லாம். அதேமாரி எங்கள் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இருக்கும், அதேமாரி நல்லா ஆஃபர் போடுற இடத்துல எடுத்துங்கப்பா. ஓகே வாங்க கிளம்புவோம். நம்ம எடுத்து வச்ச இந்த வரைக்கும் எடுத்து விட்டு கிளம்புவோம். இந்த சூப்பர் மார்க்கெட்டே ரொம்ப வெறிச்சோட்டி தான் கிடக்கு, யாருமே இல்லை இங்கேயும். சும்மா ஒரே ஒரு கேஷியர் மட்டும்தான் இருக்கார் போல இருக்கு. பாக்கி யாரும் இல்லை. சாயந்தரம் எல்லாம் உறங்கி கொண்டு சாயந்தரம் போல் வருவாங்க. சரி வாங்க போவோம். டிசைனில் பார்த்தீங்களா, சூப்பர் மார்க்கெட்டு டிசைனை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சீலிங் டிசைனு. உங்கள்கிட்ட ஒன்று காட்டணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அது இருக்கா? இங்கே புதுசாக வந்து பேரிச்சம்பழத்தோட அந்த ட்ரிங்க்ஸ் இருந்துச்சு, அதான் காட்டலாம்னு பார்த்தேன். அது இருக்கா இல்லையா? இல்லைன்னு நினைக்கிறேன்ப்பா. ஆமாம், புதுசாக அறிமுகப்படுத்தியிருந்தாங்க அங்கே. இருங்க, ஆஹா அது இல்லையே. ஆமாம், பேரிச்சம்பழம் ட்ரிங்க்ஸ்னு ஒன்று இருந்துச்சுப்பாங்க, அதை காணும். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் இல்லை, வேறு எங்கேயாச்சும் போனால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே. நம்ம பார்க்க வந்த ஆயில்லாம் இப்போ இல்லை, இப்போ இங்கேயும் இல்லை, வேறு இடத்துலையும் இல்லை. ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் புது சூப்பர் மார்க்கெட் வந்திருந்தாங்க, அங்கே எடுத்தாச்சு நம்ம பார்க்க வந்த ஆயில். அப்போ முன்னாடி எடுத்தாச்சு நம்ம. சரி வாங்க போவோம். இது எவ்வளோ என்னன்னு தெரியல. வாங்க, கரெக்டாக 4.95 ரியால் இது. இதையும் நம்ம ஒரு அப்படியே ஒரு மேங்கோ ஜூஸ் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. வா என்ன வெயில். இது என்ன பில்டிங்லேயே தெரியல. ஆனால் அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங்லாம் பண்ணுறாங்க. ஆனால் என்ன பில்டிங்னு தெரியல, ஒன்றுமே இல்லை. இது ஓப்பன்லேயே இல்லாமல் இருக்குது. இந்த பாருங்க, சும்மா எல்லாம் எம்டியாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது ஆட்டோமேட்டிக்காக. பட் ஆனால் என்ன பில்டிங் இல்லை, ஓப்பன் பண்ணாமல் கிடக்கா இல்லை ஒன்றும் புரியல. ஓகே வாங்க, நம்ம கார் அதை அனாதையாக நிற்கிது அங்கே, எடுத்துகிட்டு கிளம்புவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நமக்கு டியூட்டி வந்துட்டு இதெல்லாம் போயிட்டு அயனிங் கடையில் அயனிங் கொடுத்துட்டு வரணுமா? சரி வாங்க கொடுத்துட்டு வரோம். இதெல்லாம் துவைச்சிருக்கும், பட் அயனிங் பண்ணால் மட்டும்தான் போதும். ஏன்னா ஒரு 5 சட்டை 6 சட்டை இருக்கும். என்ன 10 ரியால் 12 ரியால் 15 ரியால் வரைக்கும் வாங்குவாங்க. அவ்வளோதான். வாங்க வாங்கி கொடுத்துட்டு வருவோம். நமக்கு கடை பக்கத்துலேயே இருக்கனால பிரச்சனையே இல்லை. அதோ தான் இருக்குது பாருங்க. வாங்கி எடுத்து கொடுத்துட்டு வருவோம் வாங்க. இந்த பாருங்க, இவனை வீடியோ எடுக்கணும்னு சொல்கிறான், அதனால் இவனை வீடியோ எடுத்துப்போம். Please subscribe my channel. Subscribe my channel. Subscribe.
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 Subscribe My channel.
my channel. Okay, ReallyBala channel.
Really.
ReallyBala channel.
ReallyBala channel.
<laughs> Okay friends. Hi friends, நம்ம ஒரு வழியாக அந்த அயனிங் கடையில் போயிட்டு அயனிங் கொடுத்துட்டு வந்தாச்சு. என் மட்டும் டியூட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக பெல் பட்டன் ஆல் கொடுத்துங்க. நிறைய பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரலன்னு நினைக்கிறேன். லைவ் போடுறப்பெல்லாம் நிறைய பேர் வரவே மாட்டேங்க, என்னன்னு தெரியல. பெல் பட்டன் ஆல் கொடுத்துங்க, ஓகேவா? சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இனிமேட்டு ரெகுலராக அப்படியே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நானும் அதான் சொல்லிகிட்டே இருக்கேன், பட் ஆனால் ரெகுலராக வீடியோ வர மாட்டேங்குது. பார்ப்போம், கண்டிப்பாக இந்த வாட்டியாச்சும் வீடியோ போட ட்ரை பண்ணுவோம், ஓகேவா? ஏன்னா ஒரு நாளைக்கு இருக்குது, ஒரு நாள் வேலை, ஒரு நாள் இருக்க மாட்டேங்குது, ஒரு நாள் அதிகமாக வருது வேலை. அதனால் வீடியோ கரெக்டாக எடுக்க முடியல ப்ராப்பராக. சரியா? யாரும் கோச்சிக்காதீங்க. ஓகே, சவுதியிலேருந்து நான் உங்கள் ReallyBala. பாய்.